திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று முப்பத்து இரண்டு மதுரைக் காண்டம் வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி முப்பத்து நான்கு. திரு ஆலவாய் சொக்கலிங்கம் ஸ்ரீ சோமசுந்தர லிங்கத்திலிருந்து அகர உகர மகர நாதபிந்துக்களோடு பிரணவம் தோன்றும். தாரகமாகிய அந்த பிரணவத்திலிருந்து காயத்ரி தோன்றும். சமஷ்டி வியஷ்டி என்று இருவகையாக இருக்கின்ற காயத்ரியிலிருந்து இச்சொக்கலிங்க மூர்த்தியின் திருவருள் சக்தியால் நான்கு வேதங்களும் தோன்றும். அந்த நான்கு வேதங்களும் அளவற்றனவாக பின்பு விரியும். பிரணவத்தை முதலாக உடைய சப்தகோடி மகாமந்திரங்களும் பிரணவத்திலிருந்து தோன்றும். அந்த பிரணவத்திலிருந்து அகாரம் முதலான ஐம்பத்தோரு அக்ஷரங்களும் தோன்றுகின்றன. அக்ஷரங்களின் வடிவாயிருக்கின்ற சிவாகம நூல் இச்சோமசுந்தர கடவுளின் நடுமுகத்திலிருந்து தோன்றுகின்றன. சொக்கலிங்கமூர்த்தியான இந்த சோமசுந்தர பெருமான் சதாசிவ பெருமான் இவருடைய தத்புருஷ முகத்திலிருந்து இருபத்தி ஒரு சாக்கைகளோடு ரிக்வேதம் தோன்றுகின்றது. சதாசிவ பெருமானின் அகோர முகத்திலிருந்து யஜுர்வேதம் நூறு சாக்கைகளோடு தோன்றுகின்றது. வாமதேவ முகத்திலிருந்து அளவில்லாத சாமவேதம் ஆயிரம் சாக்கைகளோடு தோன்றி எழுகின்றது. சத்யோஜாத முகத்திலிருந்து உண்மை பொருளை நிலைநிறுத்துகின்ற ஒன்பது சாக்கைகளோடு அதர்வ வேதம் தோன்றி எழுந்தது. இனி சதாசிவ பெருமானின் ஊர்துவ முகமான ஈசான முகத்திலிருந்து திவ்ய சிவஞானம் ஆகிய காமிகாதி ஆகமங்கள் தோன்றுகின்றன. சிவபெருமான் திருக்கைலாசத்தில் சாதாக்கிய தத்துவத்தில் சதாசிவ மூர்த்தியாய் எழுந்தருளியிருந்து காமிகாதி மூல ஆகமம் இருபத்தி எட்டையும் உப ஆகமங்களையும் வேதங்களையும் இவ்வாறு தோற்றுவிக்கின்றார். மேலும் சதாசிவமூர்த்திக்கு இருக்கின்ற ஐந்து முகங்களான சத்யோஜாத, வாமதேவ, அகோர, தத்புருஷ, ஈசான என்ற இந்த ஐந்து மூர்த்திகளுக்கும் தனித்தனி ஐந்து முகங்கள் உண்டு. இது பற்றியே சதாசிவமூர்த்தியின் ஊர்துவ முகமான ஈசான திருமுகத்திற்கு உரிய ஐந்து திருமுகங்களிலிருந்து இருபத்தி எட்டு ஆகமங்கள் தோற்றுவிக்கப்பட்டன என்று காரண ஆகமம் கூறுகின்றது. எம்பெருமானின் சத்யோஜாத முகத்திலிருந்து காமிகம், யோகஜம், சிந்தியம், காரணம், அஜித்தம் என்று ஐந்து ஆகமங்களும், வாமதேவ முகத்திலிருந்து தீப்தம், சூக்ஷ்மம், சகஸ்ரம், அம்சுமான், சுப்ரபேதம் என்று ஐந்து ஆகமங்களும், அகோர முகத்திலிருந்து விஜயம், நிஸ்வாசம், ஸ்வாயம்புவம், ஆக்னேயம், வீரம் என்னும் ஐந்து ஆகமங்களும், தத்புருஷ முகத்திலிருந்து ரௌரவம், மகுடம், விமலம், சந்திரஞானம், முகபிம்பம் என்று ஐந்து ஆகமங்களும், ஈசான முகத்திலிருந்து புரோத்கீதம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோக்தம், பாரமேஸ்வரம், கிரணம், வாதுளம் என்னும் எட்டு ஆகமங்களுமாக ஆக இருபத்தி எட்டு ஆகமங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. காமிகம் முதலான ஐந்து ஆகமங்கள் கௌசிக ரிஷியின் பொருட்டு தோன்றின. அவற்றில் கூறிய பிரகாரம் அவருக்கு தீட்சை செய்யப்பட்டது. அவற்றிற்கு அதிதேவதை சிவமூர்த்தி. பூமியில் அந்த ரிஷிகோத்திரம் சிவகோச்சரம் சிவகோத்திரம் எனப்படும். தீப்தம் முதலிய ஐந்து ஆகமங்களுக்கும் காஷ்யப ரிஷியின் பொருட்டு தோன்றின. அவற்றில் கூறிய பிரகாரம் அவருக்கு தீட்சை செய்யப்பட்டது. அவற்றிற்கு அதிதேவதை ஈஸ்வரன். அந்த ரிஷிகோத்திரம் ஷிகாகோத்திரம் எனப்படும். விஜயம் முதலிய ஐந்தும் பாரத்வாஜ ரிஷியின் பொருட்டு தோற்றுவிக்கப்பட்டன. அவற்றில் கூறிய பிரகாரம் அவருக்கு தீட்சை செய்யப்பட்டது. அவற்றிற்கு அதிதேவதை ஈசானன். அந்த ரிஷிகோத்திரம் ஜோதிகோச்சரம் எனப்படும். ரௌரவம் முதலிய ஐந்தும் கௌதம ரிஷியின் பொருட்டு தோன்றின. அவற்றில் கூறிய பிரகாரம் அவருக்கு தீட்சை செய்யப்பட்டது. அவற்றிற்கு அதிதேவதை பிரம்மமூர்த்தி. அந்த ரிஷிகோத்திரம் சாவித்ரி கோச்சரம் எனப்படும். புரோத்கீதம் முதலிய எட்டும் அகஸ்திய ரிஷியின் பொருட்டு தோன்றின. அவற்றில் கூறிய பிரகாரம் அவருக்கு தீட்சை செய்யப்பட்டது. அவற்றிற்கு அதிதேவதை நடேசமூர்த்தி. அந்த ரிஷிகோத்திரம் வியோமகோச்சரம் எனப்படும். ஈசான முதலிய ஒவ்வொரு முகங்களுக்கும் ஐந்தைந்து ஸ்ரோதஸ்பேதங்கள் உள்ளன என்று கூறப்பட்டது. எனவே இவ்வாறு இருபத்தி எட்டு ஆகமங்களும் தோற்றுவிக்கப்பட்டன. இவ்வாறான பஞ்சபிரம்ம மந்திரங்களை ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்கின்ற பஞ்சபிரம்ம மந்திரங்களை தைத்திரிய ஆரண்ய ஸ்ருதி எடுத்து கூறுகின்றது. ஸ்ரௌத சூத்திரம், கிருஹ்ய சூத்திரம் என்பவற்றை அருளிய போதாயன மகரிஷி கூறுகின்றார்: வியக்தாவியக்தமாய் நிரூபிக்கப்பட்டதும் மேலானதும் பிருத்திவி முதல் நாதம் வரை இருக்கின்ற முப்பத்தி ஆறு தத்துவ ஸ்வரூபமாயதும் ஆகலின் தத்புருஷம் முதலிய நான்கு முகங்களுக்கும் சிரேஷ்டமாயதும் அழியாத இயல்பினதாயும் யோகிகளாலே எக்காலமும் தியானிக்கப்படுவதும் ஓம்காரத்தை முதலாக கொண்ட காமிகாதி ஆகமங்களை பிறப்பிப்பதும் சூக்ஷ்மத்தினும் அதிசூக்ஷ்மமாய் மேலானதும் சாந்தியதீத பரமாகாசத்தை வியாபித்த ஒளியினை உடையதுமாகிய தாண்டவேஸ்வர மகா சதாசிவ பெருமானது ஐந்தாவதாகிய ஈசான முகத்தை நமஸ்கரிக்கின்றேன் என்று ஸ்ரௌத சூத்திரம், கிருஹ்ய சூத்திரம் என்பவற்றை அருளிய போதாயன மகரிஷி கூறுகின்றார். சிவபிரான் அபிவியக்த சர்வஜத்வாதி குணமுள்ள சுத்தர்களாய் சிவஸ்வரூபர்களாய் உள்ள சாதாக்கிய தத்துவ பத வாசிகளாகிய பிரணவர் முதலிய பதினெட்டு பேரையும் முதலிலே சங்கல்ப மாத்திரையினால் ஊர்துவ சிருஷ்டியால் படைத்து அனந்தாதி அஷ்டவித்யேஸ்வரர்களுக்கு ஆகம ஞானோபதேசமான பின் அந்த நாதரூப சிவஞானத்தை காமிகம் முதலிய பத்தாக பிரித்து பிரணவாதியர்களுக்கு நேராக தாமே உபதேசித்தார். எனவே காமிகம் முதலிய பத்தும் சிவபேதம் சிவபேத ஆகமங்கள் என்று காமிகம் முதலான பத்து ஆகமங்கள் கூறப்படும். பின்னும் ஈஸ்வர தத்துவத்தில் இருக்கும் அநாதிருத்ரர் முதலான பதினெட்டு பேர்களையும் அறிஞர்களாக்கி அச்சதாசிவ நாயனாரால் அவர்களுக்கு உபதேசிக்கப்பட்ட விஜயம் முதலான பதினெட்டு ஆகமங்களும் அபரமாகிய ருத்ரபேதம் என்று கூறப்படும். இவ்வாறு சித்தாந்த சாராவளி கூறுகின்றது. அதோடு இருபத்தி எட்டு ஆகமங்களின் பெயரும் அவைகளில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்லோகங்களின் எண்ணிக்கையும் கூறப்படுகின்றது. காமிகம் ஒரு பரார்த்தம் ஸ்லோகங்கள், யோகஜம் லக்ஷம் ஸ்லோகம், சிந்தியம் லக்ஷம், காரணம் கோடி, அஜித்தம் லக்ஷம், தீப்தம் லக்ஷம், சூக்ஷ்மம் பத்மம், சகஸ்ரம் சங்கம், அம்சுமான் ஐந்து லட்சம், சுப்ரபேதம் மூன்று கோடி, விஜயம் மூன்று கோடி, நிஸ்வாசம் ஒரு கோடி, ஸ்வாயம்புவம் ஒன்னரை கோடி, ஆக்னேயம் அல்லது அனலம் முப்பதினாயிரம், வீரம் லக்ஷம், ரௌரவம் பத்து கோடி, மகுடம் லக்ஷம், விமலம் மூன்று லட்சம், சந்திரஞானம் மூன்று கோடி, முகபிம்பம் லட்சம், புரோத்கீதம் மூன்று லட்சம், லலிதம் எட்டு லட்சம், சிந்தியம் ஐம்பது லட்சம், சந்தானம் ஆறு லட்சம், சர்வோக்தம் ரெண்டு லட்சம், பாரமேஸ்வரம் பனிரெண்டு லட்சம், கிரணம் ஐந்து கோடி, வாதுளம் லட்சம். காமிகம் முதலிய இருபத்தெட்டும் இவ்வாறு சிவபேதம் ருத்ரபேதம் என்று இருவகைப்படும். இவ்வாகமம் இருபத்தெட்டையும் கேட்டவர்கள் பிரணவர் முதல் அறுபத்து ஆறு பேர்கள். சிவபேதம் பத்தையும் கேட்டவர் ஒருவரிடத்து ஒருவராக ஒவ்வொரு ஆகமத்துக்கும் மூன்று மூன்று பேராய் அனுசதாசிவர் அவர்களில் தலைவராகிய பிரணவர் முதல் முப்பத்தின்மர் ஆவர். ருத்ரபேதம் பதினெட்டையும் கேட்டவர்கள் ஒவ்வொருவர் ஒவ்வொரு ஆகமத்துக்கும் இரண்டு இரண்டு பேர்களாய் அநாதிருத்ரர் முதல் முப்பத்தி ஆறு பேர்கள். சிவபேத ஆகமங்கள் பத்து அவைகளை கேட்டவர்கள் பின்வருமாறு: காமிகம் பிரணவர் திரிகலர் அரர், யோகஜம் சுதாக்கியர் பஸ்மர் விபு, சிந்தியம் சுதீப்தர் கோபதி அம்பிகை, காரணம் காரணர் சர்வருத்ரர் பிரசேசர், அஜிதம் சுசிவர் சிவர் அச்சுதர், தீப்தம் ஈஷர் திரிமூர்த்தி உதாசனர், சூக்ஷ்மம் சூக்ஷ்மர் வைஸ்ரவணர் பிரபஞ்சனர், சகஸ்ரம் காலர் பீமர் தர்மர், அம்சுமான் அம்பு உக்ரர் ஆதித்யர், சுப்ரபேதம் தேஜேசர் விக்னேசர் சசி. இனி ருத்ரபேதம் பதினெட்டு ஆகமங்களையும் கேட்டவர்கள் விஜயம் அநாதிருத்ரர் பரமேஷர், நிஸ்வாசம் தசார்ணர் பார்ப்பதி, ஸ்வாயம்புவம் நிதேனசர் பத்மபூ, ஆக்னேயம் வியோமர் உதாசனர், வீரம் தேஜஸ் பிரஜாபதி, ரௌரவம் பிரமேசர் நந்திகேசர், மகுடம் சிவர் மகாதேவர், விமலம் சர்வாத்மர் வீரபத்ரர், சந்திரஞானம் அனந்தர் பிரகஸ்பதி, முகபிம்பம் பிரசாந்தர் ததீசி, புரோத்கீதம் சூலி கவச்சர், லலிதம் ஆலயேசர் லலிதர், சித்தியம் விந்து சண்டேசர், சந்தானம் சிவனிஷ்டர் அசம்பாதர், சர்வோக்தமம் சோமதேவர் நிருசிங்கர், பாரமேஸ்வரம் ஸ்ரீதேவி உசனர், கிரணம் தேவவிபு சம்வர்த்தர், வாதுளம் சிவம் மகாகாளர். இனி இருபத்தி எட்டு ஆகமங்களுக்குரிய உப ஆகமங்களும் கூறப்பட்டிருக்கின்றன. காமிக ஆகமத்திற்குரிய உப ஆகமம் வக்திராரம் பைரவோத்தரம் நிருசிம்ஹம். யோகஜ ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் வீணாசிகோத்தரம் தாரம் சந்தம் சந்ததி ஆத்மயோகம். சிந்திய ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் சுசிந்திரியம் சுபகம் வாமம் பாவநாசம் பரோத்பவம் அமிர்தம். காரண ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் காரணம் பாவனம் தௌர்கம் மகேந்திரம் பீமம் மாரணம் துவேஷ்டம். அஜித ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் பிரபூதம் பரோத்பூதம் பார்வதி சம்ஹிதை பத்ம சம்ஹிதை. தீப்த ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் அமேயம் சப்தம் ஆசாத்தியம் அசங்கியம் அமிதௌஜசம் ஆனந்தம் மாதவோத்பூதம் அத்புதம் அக்ஷதம். சூக்ஷ்ம ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் சூக்ஷ்ம சம்ஹிதா. சகஸ்ர ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் அதீதம் மங்களம் சுத்தம் அப்ரமேயம் ஜாதிபாக் பிரபுத்தம் விபுதம் ஹஸ்தம் அலங்காரம் சுபோதகம். அம்சுமான் ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் வித்யாபுராண தந்திரம் வாசவம் நீலலோகிதம் பிரகாரணம் பூததந்திரம் ஆத்மாலங்காரம் காஷ்யபம் கௌதமம் ஐந்திரம் பிராமியம் வாசிஷ்டம் ஈசானம். சுப்ரபேத ஆகமத்திற்குரிய உப ஆகமம் சுப்ரபேதம். விஜய ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் விஜயம் உத்பவம் சௌமியம் அகோரம் மிருத்யுநாசனம் குபேரம் மகாகோரம் விமலம். நிஸ்வாச ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் நிஸ்வாசம் உத்தர நிஸ்வாசம் நிஸ்வாச முகோதயம் நிஸ்வாச நயனம் நிஸ்வாச காரிகா கோரசம்க்யம் யமாக்கியம் குஹ்யம். ஸ்வாயம்புவ ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் பிரஜாபதிமதம் பத்மம் சுவாயம்புவம். ஆக்னேய ஆகமத்திற்குரிய உப ஆகமம் அனலம். வீர ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் பிரஸ்தாரம் புல்லமல்லம் பிரபோதம் போதம் போதகம் அமோகம் மோகசமயம் ஹாகட்டம் சகடாதிகம் ஹலம் விலேகனம் பத்ரம் வீரம்.
ரௌரவ ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் காலக்னம், காலாதீதம், ரௌரவம், ரௌரவோத்தரம், மகாகௌளமதம், ஐந்திரம். மகுடாகமத்திற்குரிய உப ஆகமங்கள் மகுடம், மகுடோத்தரம். விமல ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் அனந்தம், போகம், ஆக்ராந்தம், விருஷபிங்கம், விருஷோதரம், விருஷோத்புதம், சுதந்தம், ரௌத்ரம், பத்ரவிதம், அரேவதம், அதிக்ராந்தம், அட்டகாசம், அலங்கிருதம், அர்ச்சிதம், தாரணம், தந்திரம். சந்திரஞான ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் ஸ்திரம், ஸ்தானு, மகாந்தம், வாருணம், நந்திகேஸ்வரம், ஏகபாதம், சங்கரம், நீலருத்ரகம், சிவபத்ரம், கற்போதம், ஸ்ரீமுகம், சிவசாசனம், சிவசேகரம், தேவிமதம். முகபிம்ப ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் சதுர்முகம், மலயம், அயோகம், சமஸ்தோபம், பிரதிபிம்பகம், ஆத்மாலங்காரம், வாயவ்யம், தௌடிகம், துடிநீரகம், காலாத்யயம், துலாயோகம், குட்டிமம், பட்டசேகரம், மகாவித்யை, மகாசௌரம். புரோத்கீத ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் கவச்சம், வராகம், பிங்களமதம், பாசபந்தம், கண்டதரம், அங்குசம், தனுர்தரம், சிவஞானம், விஞ்ஞானம், ஸ்ரீகாலஞானம், ஆயுர்வேதம், தனுர்வேதம், சர்ப்ப தம்ஸ்ரீவிபேதனம், கீதம், பரதம், ஆதோத்தியம். லலித ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் லலிதம், லலிதோத்தரம், கௌமாரம். சிந்திய ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் சாரோத்தரம், ஔசனோத்தரம், சாலாபேதம், சசிகண்டம். சந்தான ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் லிங்காத்தியக்ஷம், சுராத்தியக்ஷம், சங்கரம், அமலேஸ்வரம், அசங்கியம், அனிலம், துவந்துவம். சர்வோத்தம ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் சிவதர்மோத்தரம், வாயு புரோக்தம், திவ்ய புரோக்தம், ஈசானம், சர்வோத்கீதம். பாரமேஸ்வர ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் மதங்கம், யக்ஷணி பத்மம், பாரமேஸ்வரம், பௌஷ்கரம், சுப்ரயோகம், ஹம்சம், சாமான்யம். கிரண ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் காருடம், நைருதம், நீலம், ரூக்ஷம், பானுகம், தேனுகம், பிரபுத்தம், புத்தம், காலம். வாதுள ஆகமத்திற்குரிய உப ஆகமங்கள் வாதுளம், உத்தரவாதுளம், காலஞானம், பிரரோஹிதம், சர்வம், தர்மாத்துமகம், சிரேஷ்டம், நித்யம், சுத்தம், மகானனம், விஸ்வம், விஸ்வாத்மகம். ஆக ஆகமங்கள் இருபத்தி எட்டு, உப ஆகமங்கள் இருநூற்று ஏழு. இனி இந்த ஆகமங்கள் எம்பெருமானுக்கு திருமேனியாகவும் அமைகின்றன. காமிக ஆகமம் பெருமானின் திருவடிகள், யோகஜம் கணைக்கால்கள், சிந்தியம் திருவடி விரல்கள், காரணம் கெண்டைக்கால்கள், அஜிதம் முழந்தாள்கள், தீப்தம் தொடைகள், சூக்ஷ்மம் குஹ்யஸ்தானம், சகஸ்ரம் கடிஸ்தானம், அம்சுமான் திருமுதுகு, சுப்ரபேதம் திருக்கொப்பூழ், விஜயம் திரு உதரம், நிஸ்வாசம் திருஹிருதயம், ஸ்வாயம்புவம் திருமார்புகள், ஆக்னேயம் திருக்கண்கள், வீரம் திருக்கழுத்து, ரௌரவம் திருச்செவிகள், மகுடம் திருமுடி, விமலம் திருக்கரங்கள், சந்திரஞானம் திருமார்பு, முகபிம்பம் திருமுகம், புரோத்கீதம் திருநாக்கு, லலிதம் கபோலங்கள், சிந்தியம் திருநெற்றி, சந்தானம் திருக்குண்டலம், சர்வோக்தம் உபவீதம், பாரமேஸ்வரம் ஹாரம், கிரணம் ரத்னாபரணங்கள், வாதுளம் திருப்பரியட்டம், பிம்பம் என்பது புஷ்பமும் மாலையும், சைவ சித்தாந்தமே நைவேத்தியம். இந்த ஆகமங்கள் சதாசிவரால் அனந்தேஸ்வரருக்கும், அனந்தேஸ்வரரால் ஸ்ரீகண்ட ருத்ரருக்கும், ஸ்ரீகண்டரால் தேவர்களுக்கும், தேவர்களால் முனிவர்களுக்கும், முனிவர்களால் மனிதர்களுக்கும், மனிதர்களால் மனிதர்களுக்கும் உபதேசிக்கப்படும். இவ்வாறு உபதேசிக்கப்படுகின்ற முறையிலே இருக்கின்ற சம்பந்தம் ஆறு சம்பந்தங்கள். அவை முறையே பரசம்பந்தம், மகாசம்பந்தம், அந்தராள சம்பந்தம், திவ்ய சம்பந்தம், திவ்யாதிவ்ய சம்பந்தம், அதிவ்ய சம்பந்தம் என்று பெயர் பெறும். ரிக்வேதத்து பத்தாவது மண்டலத்து நூற்று இருபத்து ஒன்பதாவது சூக்தத்து ஆறு ஏழாவது மந்திரங்கள் பரம வியோமம் என்று ஒரு பதத்தை பிரயோகம் செய்கின்றன. அந்த பரம வியோமம் என்பது பராகாசமாகிய திருச்சிற்றம்பலம் ஆகும். மகாசம்ஹார முடிவின் கண்ணே உலகங்களை மீளப் படைக்குமாறு இந்த பரம வியோமம் எனப்படும் திருச்சிற்றம்பலத்து அத்தியக்ஷராகிய மகா சதாசிவ பரம பரபிரம்ம சிவனாருடைய சக்தியான பராசக்தி குடிலையை நோக்கிய வழி வேத ஆகமங்கள் குடிலையிலிருந்து நாத வடிவாகவும் பின் பிந்து வடிவாகவும் அதன் பின் அக்ஷர வடிவாகவும் முறையே தோன்ற, பின் அவற்றை சொற்றொடர்படுத்தி பிறருக்கு அருளுமாறு சிவபெருமான் சகல நிஷ்கல திருமேனி கொண்டருளி சதாசிவ மூர்த்தியாய் நின்று தத்புருஷம் முதலிய நான்கு முகங்களால் வேதங்களை தோற்றுவித்து ஊர்துவ முகமாகிய ஈசான முக சம்பந்தமாகிய ஐந்து ஸ்ரோதஸ்களாலும் காமிகம் முதலான இருபத்தி எட்டு ஆகமங்களையும் தோற்றுவித்து வேதங்களை அனந்தேஸ்வரர் வழியே பிரம்மாவுக்கு அருளிச் செய்கின்றார். எவர் முதற்கண்ணே பிரம்மாவை படைத்தாரோ, எவர் வேதங்களை முதன் முதல் பிரம்மாவுக்கு அருளிச் செய்தாரோ என்று ஸ்வேத அஸ்வதர உபனிஷத் கூறும்படி சதாசிவமூர்த்தி வேதங்களை அனந்தேஸ்வரர் வாயிலாக பிரம்மாவுக்கு அனுகிரகிக்கின்றார். சிவ ஆகமங்களை பிரணவர் முதலிய பத்து பேர்களுக்கும் மகாருத்ரர் முதலிய பதினெட்டு பேருமா ஆக இருபத்தி எட்டு பேருக்கு சிவபேதம் ருத்ரபேதம் என பிரித்து ஒரோ ஒன்று ஒவ்வொருவருக்கு அருளி செய்து பின்னர் அந்த இருபத்தி எட்டினையும் அஷ்ட வித்யேஸ்வரர்களுக்கு தலைவராகிய அனந்தேஸ்வரருக்கு அருளி செய்ய, அவற்றை அவர் நூற்று பதினெட்டு ருத்ரர்களுக்கு தலைவராகிய ஸ்ரீகண்ட ருத்ரருக்கு அருளி செய்ய, அவற்றை ஸ்ரீகண்ட ருத்ரர் அவருடைய கணங்களுக்கும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மனிதர்களுக்கும் அருளிச் செய்யும் பொருட்டு முதலிலே நந்தியம்பெருமானுக்கு அருளினார். தைத்திரிய ஆரண்யகத்திலே வேதம் முதலிய சர்வ வித்யைகளுக்கும் கர்த்தா ஈசானர் என்று காணப்படுகின்றது. ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வம், இதிகாசம், புராணம், வித்யை, உபனிஷத் முதலியன பரம்பொருளினாலே மிக எளிதாக அருளி செய்யப்பட்டன என்ற பொருளை உணர்த்தும்படி சுவாசம் என்று கூறப்பட்டது. எனவே வேதங்கள் எம்பெருமானுக்கு சுவாசம் என்று ஏன் கூறப்படுகின்றது என்றால், நாம் சுவாசிப்பதற்கு எந்தவித பிரயத்தனமும் செய்வதில்லை, அதுபோன்று எம்பெருமானாலே இந்த அனைத்து வித்யைகளும் மிக எளிதாக அருளப்பட்டன என்பதை உணர்த்த அவ்வாறு கூறப்பட்டது. சைவாகமம் என்னும் பெயர் அன்னபூர்ண உபனிஷத்திலே காணப்படுகின்றது. எனவே பல மார்க்கமுடைய இந்த வேதம் முதலிய பதினெட்டு வித்தைகளுக்கும் நேரே முதல் கர்த்தாவாய் உள்ளவர் சூலபாணியாகிய சிவபெருமான் என்று ஸ்ருதி கூறுகின்றது. வேதம் இதிகாச புராணங்கள் கொண்டு மிகவும் பிரயாசையோடு வியாக்கியானம் செய்யப்பட்டது. பின்னர் அவ்வேதம் சைவாகமங்களினாலே சாங்கோபாங்க விஸ்தாரமாக உபபிரங்கணம் செய்யப்பட்டது. ஷடத்வ சுத்தி எனப்படும் சம்ஸ்கார அதிகாரமும் நன்கு உபபிரங்கணம் செய்யப்பட்டது என்று சைவ புராண வாயு சம்ஹிதை பூர்வபாகம் கூறுகின்றது. ஸ்ரீமத் அப்பய தீட்சிதரும் சிவாகமங்கள் வேதத்துக்கு உபபிரங்கணங்களாதல் பற்றி வேதாந்த சூத்திர பாஷ்யமாகிய சிவார்கமணி தீபிகை என்ற நூலில் சைவாகமங்களும் புராண சப்தத்தினாலே தொகுக்கப்படும் என்று கூறியருளினார். ஸ்ரீமத் அருள்நந்தி சிவாச்சாரிய சுவாமிகள் வேதங்கள் சூத்திரம் போல இருப்பதால் பொது நூல் என்றும், அவ்வேதங்களுக்கு பாஷ்யம் போன்று சிவாகமங்கள் இருப்பதால் சிவாகமங்கள் சிறப்பு நூல் என்றும் அருளியிருக்கின்றார். எனவே வேதங்கள் சூத்திரம் போன்றவை, அவற்றுக்கு பாஷ்யம் போன்றவை சிவாகமங்கள். ஆரண நூல் பொது, சைவம் அரும் சிறப்பு நூலாம் என்று சிவஞான சித்தியாரிலே அருளி செய்திருக்கின்றார் ஸ்ரீமத் அருள்நந்தி சிவாச்சாரிய சுவாமிகள். ஸ்ரீமத் நீலகண்ட சிவாச்சாரியர் பாசுபதா அதிகரணத்தில் பிரம்மம், பிரணவம், பஞ்சாட்சரம், பிராசாத மந்திரம், பசுபதி பாஷாதி வஸ்து வியவகாரம், பஸ்மோத்தூளன திரிபுன்றதாரணம், லிங்கார்ச்சனம், ருத்ராட்சதாரணம் முதலிய பரதர்மங்கள் வேதத்திலும் சிவாகமத்திலும் சமமாக காணப்படுகின்றன என்றும், வேதத்துக்கும் சிவாகமத்துக்கும் வேற்றுமையில்லை என்றும், வேதம் மூன்று வர்ணத்தாருக்கு உரியதாக சிவாகமம் எல்லா வர்ணத்தாருக்கும் உரியது என்றும் ஸ்ரீ நீலகண்ட சிவாச்சாரியார் அருளியிருக்கின்றார். இன்னும் சிவாகமங்கள் சரியா, கிரியா, யோக, ஞானம் என்று நான்கு பாதங்களாக வகுக்கப்பட்டு சரியா பாதத்திலே பிராயச்சித்த விதி, பவித்திர விதி, சிவலிங்க லட்சணம், ஜபமாலை, யோகப்பட்டம் முதலியவற்றின் லட்சணம் முதலியன கூறப்படும். கிரியாபாதத்தில் மந்திரங்களின் உத்தாரணம், சந்தியாவந்தனம், பூஜை, ஜப ஹோமங்கள், சமய விசேஷ நிர்வாண ஆச்சாரிய அபிஷேகங்கள் கூறப்படும். யோக பாதத்தில் முப்பத்தி ஆறு தத்துவங்கள், தத்வேஸ்வரர், யம நியம ஆசன சமாதி முறை முதலிய கூறப்படும். ஞான பாதத்தில் பதி பசு பாஷ லட்சணங்கள் கூறப்படும். இன்னும் சரியை முதலான நான்கு பாதங்களும் தனித்தனி நான்கு நான்காக பகுக்கப்படும். இவற்றை சிவஞான போத மகாபாஷ்யத்திலே காணலாம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.